வயித்தை கட்டி வாயை கட்டி வீடு லோன்ல வாங்குறீங்களா? அப்போ இது உங்களுக்குத்தான். உங்களை விழுங்கும் ஆபத்து. அனைத்து தரப்பினருக்கும் தனக்கென்று சொந்தமாக ஒரு வீடு கட்ட வேண்டும் என்பது மாபெரும் ஆசையாகவும் வாழ்க்கையின் லட்சியமாகவும் இருக்கக்கூடும். ஏனென்றால் வாடகையில் குடியிருக்கும் பொழுது மாதம் மாதம் வாடகை என்பது கண்டிப்பாக கட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம். அந்த வாடகைக்கு செலுத்திய பணத்தை நாம் சேர்த்து வைத்திருந்தால் கூட ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை நம் கையில் இருந்திருக்கும் என்ற ஒரு மனநிலையும் ஏற்படும். இதற்காகவே விரைந்து சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற ஒரு ஆசையில் தற்பொழுது அதிக அளவில் ஹோம் லோனை நோக்கி மக்கள் நகர்ந்து கொண்டு வருகின்றனர். அதுவும் முன்பெல்லாம் வீடு கட்ட வேண்டும் என்றால் ஒவ்வொரு வங்கியை நோக்கி நாம் அலையும் நிலை ஏற்படும். ஆனால் இன்று வங்கிகளாகவே தொலைபேசி மூலமாக அல்லது குறுஞ்செய்தி மூலமாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ பல ஆஃபர்களை நமக்கு அளித்து வருகின்றனர். அதுவும் வாடகை வீட்டில் குடியிருப்பவர்களுக்கு இஎம்ஐ வீட்டுக்கடன் என்பது முதலில் மிகவும் எளிமையானதாக காணப்படும். ஏனென்றால் வங்கிகளில் இந்த வீட்டுக்கடனை திருப்பி அடைப்பதற்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து முதல் முப்பது வருடங்கள் கால அவகாசம் கொடுக்கின்றனர். காலம் இருக்கிறதே, அதனால் வீட்டை இப்பொழுது வாங்கிவிட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி அடைத்து விடலாம் என்ற ஒரு மனப்பான்மையிலும் தைரியத்திலும் ஹோம் லோனை வாங்கி விடுவார்கள். ஆனால் அதற்கு பிறகு இருபத்தி ஐந்து வயதில் ஒருவர் இந்த வீட்டு லோனை எடுக்கிறார் என்றால் கிட்டத்தட்ட அறுபது வயது வரை இந்த ஹோம் லோன் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ தனது முழு வாழ்நாளில் சம்பாதித்த மொத்த பணத்தையும் ஹோம் லோனிற்கே கொடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றனர். ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வீட்டு கடனின் வட்டி விகிதம் அதிகரிக்கிறது. ஒரு மாதம் கட்டாமல் அடுத்த மாதம் சேர்த்து கட்டினால் அதற்கான வட்டியும் அதிகமாகி விடுகிறது. இதனால் ஒவ்வொரு மாதமும் சரியாக கட்டிவிட வேண்டும் என்ற ஒரு நோக்கில் மக்கள் தங்கள் உடலையும் மனநிலையும் சற்றும் கவனிக்காமல் வேலை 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 என்று ஓடி தன் குடும்பத்தினருடனும் நிம்மதியாக பேச முடியாமல் வீட்டுக்கடனை அடைப்பதையே தனது முக்கிய நோக்கமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். மேலும் நாம் மாதம் மாதம் வீட்டுக்கு கடனை திருப்பி செலுத்தும் போது பெறப்பட்ட தொகையை விட அதிக அளவிலான தொகையவே நாம் செலுத்துகிறோம் என்பதும் இன்னும் சில மக்களுக்கு தெரியாமல் உள்ளது. உதாரணமாக ஒரு வீடு வாங்குவதற்கு முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வங்கி கடனாக நாம் பெறுகிறோம் என்றால் அதன் வட்டியானது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு எட்டு புள்ளி ஐம்பது சதவிகிதம் என்று வைத்துக் கொள்ளலாம். இதன்படி மாதந்தோறும் நாம் கட்ட வேண்டிய இஎம்ஐ தொகை என்பது இருபத்தி நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு ரூபாய். இதனை நாம் தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு செலுத்தி வருகிறோம் என்றால் கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து நூறு ரூபாய் வங்கிக்கு இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முடிவில் நாம் செலுத்தி இருப்போம். நான் பெறப்பட்ட தொகை முப்பது லட்சம், ஆனால் திருப்பி செலுத்தும் தொகையோ எழுபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம். நாம் பெற்ற கடனை விட ஒன்றை மடங்கு அதிக அளவிலான வட்டியை நாம் செலுத்தும் நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம். இதனால் ஒவ்வொருவரும் வீட்டு கடன் வாங்குவதற்கு முன்பு சிந்தித்து வாங்க வேண்டும். வீடு வாங்குவது நமது கனவாகவும் ஆசையாகவும் இருக்கும். அதனை மற்ற வழிகளில் வாங்கிக் கொள்ளலாம். அதாவது இஎம்ஐ செலுத்துவதாக நினைத்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை சேர்த்து வைத்து அதனை வேறு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்டில் போட்டால் கூட நமது சேமிப்பு பெருகி அதன் மூலம் வீடு வாங்கும் கனவையும் நாம் நிறைவேற்றிக் கொள்ளலாம்.
Home loan is a very biggest scam. எல்லாருக்கும் இப்போ நான் இது மூலமா சொல்லிடுறேன்.
Home loan is the biggest scam ever. ஏன்னா வந்து நீங்கள் போய் ஆன்லைனில் எல்லாரும் கால்குலேட்டர்ஸ் மாதிரி இருக்கும், அதை போய் கால்குலேட் பண்ணாங்கன்னா ஹோம் லோனில் போய் யாருமே விழ மாட்டாங்க. Middle class families are the people who fall into home loans. ஏன்னா அவங்களோட எமோஷ்னலாக எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ ஈவன் நான் அந்த மாதிரி ஒரு ஸ்கேம்குள்ளே போக இருந்தேன். நல்ல வேளை என் ஃப்ரெண்டு ஒரு பையன் வந்து இதில் போய் நீ கால்குலேட் பண்ணி பாரு, அதை வந்து கால்குலேட் பண்ணிட்டீங்கன்னா நீ அதுக்குள்ளே போக மாட்டே அப்படின்னு சொன்னான். ஸோ இருபத்தஞ்சி வருஷம் வந்து நான் ஒரு வீடு அறுபது லட்சம் ஒரு வீடு வாங்கிட்டு நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அதுக்கு இஎம்ஐ கட்டணும்னு நான் அதுக்குள்ளே போகிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஆயுசுக்கும் நான் சம்பாதிச்சதை பூரா ஹோம் லோனில் மட்டுமே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆமாம், நிஜமாக பெரிய எஸ்கேப் ஆயிருக்கேன். தயவு செஞ்சு யாராவது ரொம்ப அப்படி வாங்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் ஊர் பக்கத்தில் போய் நான் செட்டில் ஆக போகிறேன்ற ஒரு விஷயத்தில் போய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக போய் செட்டில் ஆயிடலாம். அதுதான் என்னோட பிக்கெஸ்ட் ஒப்பீனியன் டுவர்ட்ஸ் it.